மீனராசி நேயர்களே, டிசம்பர் 3 முதல் டிசம்பர் 15, 2025 வரையிலான இந்த நேரம் உங்களுக்கு மிக முக்கியமானதாக இருக்கப் போகிறது. கடந்த சில வாரங்களாக நீங்கள் அனுபவித்து வந்த அழுத்தம், அமைதியின்மை மற்றும் தடைகள் ஆகியவற்றின் முடிவு இப்போது நெருங்கிவிட்டது. வரும் நாட்களில் உங்கள் ராசிக்கு மிகவும் செல்வாக்கு மிக்க கிரகம் தனது நிலையை மாற்றி போராட்டத்திலிருந்து விடுபட்டு அதிர்ஷ்டத்தின் வீட்டுக்குள் நுழையப் போகிறது. இதுவே உங்களுடைய தலைவிதியின் திருப்பு முனையாக அமையும். இந்த 15 நாட்களில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய 3 முக்கிய விஷயங்கள் உள்ளன. டிசம்பர் 3 முதல் 7ஆம் தேதி வரை ஒரு குறிப்பிட்ட நேரம் வரும். அப்போது எந்த ஒரு பெரிய முடிவையும் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இதே காலகட்டத்தில் வேலை அல்லது தொழிலில் எதிர்பாராத நன்மைகளை தரக்கூடிய 3 சிறப்பு நாட்களும் உள்ளன. மேலும் ஷேர் மார்க்கெட் லாபத்தை பதிவு செய்வது, ப்ராஃபிட் புக்கிங், உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நாளும் வரும். இப்பொழுது தேவகுருவான வியாழனை குரு பற்றி பேசுவோம். அவர் டிசம்பர் 5ஆம் தேதி வக்ர நிலையில் மிதுன ராசிக்கு, அதாவது உங்கள் 4ஆம் வீட்டுக்குள் நுழைகிறார். இதன் அர்த்தம் என்னவென்னா, வீடு, தாய், சுகபோகங்கள் மற்றும் மன அமைதியின் மீது உங்கள் கவனம் அதிகரிக்கும். வேலையை விட குடும்ப வாழ்க்கையே உங்கள் முன்னுரிமையாக மாறும். இயற்கை உங்களிடம் சற்று நில்லுங்கள், உங்கள் அடித்தளத்தை வலுப்படுத்துங்கள் என்று சொல்வது போல இது அமையும். மீன ராசி நேயர்களே, இதுவரை செவ்வாய் உங்கள் 9ஆம் வீட்டில் இருந்தார். ஆனால் டிசம்பர் 7ஆம் தேதி அவர் தனுசு ராசிக்கு உங்கள் 10ஆம் வீட்டிற்கு செல்லுகிறார். 10ஆம் வீட்டில் செவ்வாய் இருப்பது வேலை மற்றும் தொழிலுக்கு அபரிமிதமான ஆற்றலை கொடுக்கும். வேலையின் வேகம் அதிகரிக்கும். உங்களுக்குள் இருக்கும் தலைமைத்துவ பண்பு, லீடர்ஷிப் குவாலிட்டி விழித்தெழும். ஏற்கனவே உங்கள் 9ஆம் வீட்டிலே சூரியனும் சுக்கிரனும் இருக்கிறார்கள். டிசம்பர் 6ஆம் தேதி புதனும் அங்கே வந்து உங்கள் அதிர்ஷ்டத்தை வலுப்படுத்துவார். ஆனால் அதுக்கு நீங்கள் சரியான வார்த்தைகளையும் தெளிவான தகவல் தொடர்பையும் பயன்படுத்த வேண்டும். கவனத்தில் கொள்ளுங்கள். சனி பகவான் இன்னும் உங்களோட லக்னத்திலேயே முதல் வீடு இருக்கிறார். எனவே ஒழுக்கம் மிக அவசியம். அதே சமயம் ராகு 12ஆம் வீட்டில் அமர்ந்து செலவுகள் அல்லது வெளிநாட்டு பயணத்துக்கான சாத்தியங்களை காட்டுகிறார். சுருக்கமாக சொன்னால், செவ்வாய் வேலையை அதிகப்படுத்து என்கிறார். குரு அதிர்ஷ்டம் துணை நிற்கும் என்கிறார். சனி விதிமுறைகளை மீறாதே என்கிறார். அடுத்த 12 நாட்களுக்கு இந்த 3 தாக்கங்களுக்கும் இடையே நீங்கள் சமநிலையை பராமரிக்க வேண்டும். இப்பொழுது ஒவ்வொரு நாளாக விரிவாக பார்ப்போம். டிசம்பர் 3 புதன்கிழமை சந்திரன் மேஷ ராசியில் இருப்பார். அதாவது உங்கள் தனம், பணம் மற்றும் வாக்குஸ்தானத்தில். பகல் பொழுது சாதாரணமாக இருக்கும். ஆனால் மாலை 7:30 மணி அளவில் உருவாகும் கபட யோகம் எச்சரிக்கையை கோருகிறது. பண விஷயத்தில் எந்த ஒரு புதிய நபரை நம்புவதையும் தவிர்க்கவும். அதிக லாபம் தருவதாக சொல்லும் பேராசைக்குரிய திட்டங்களிலிருந்து விலகி இருங்கள். குடும்பத்தில் பேச்சுவார்த்தையை மட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். எனவே மாலையில் அமைதியாக இருப்பது நல்லது. டிசம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமை இன்றைய சூழல் முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கும்.
பௌர்ணமி தினமான இன்றைக்கு சந்திரன் ரிஷப ராசியில், அதாவது உங்க 3ஆம் வீட்டில் இருக்கிறார். மதியம் 3:20 ஒரு சந்திர சுக்கிர ஈர்ப்பு யோகம் உருவாகும். காதல் மற்றும் உறவுகளுக்கு இது மிகச் சுபமான நாள். திருமணமாகாதவர்களுக்கு சிறப்பு நபர் ஒருவருடன் சந்திப்பு நிகழ வாய்ப்புள்ளது. திருமணமானவர்களுக்கு இது உறவை வலுப்படுத்தும் நாளாக அமையும். ஈர்ப்பு, தகவல் தொடர்பு மற்றும் நெருக்கம் அனைத்தும் அதன் சிறந்த வடிவத்தில் இருக்கும். கொண்டாட்டத்திற்கு பிறகு டிசம்பர் 5 மற்றும் 6 ஆகிய தேதிகளில் பொறுப்புக்கான நேரம் வருகிறது. அப்போது குரு பகவான் வக்ரமாகி உங்கள் 4ஆம் வீட்டுக்கு வருகிறாரு. டிசம்பர் 6ஆம் தேதி சந்திரனும் அதே இடத்துக்கு வருகிறார். இந்த இரட்டை பெயர்ச்சி வீடு, தாய் மற்றும் மன அமைதியை முழுமையாக செயல்படுத்துகிறது. இந்த 2 நாட்களில் நீங்கள் வெளிப்புற அலைச்சலிலிருந்து விலகி வீட்டிற்குள் நிம்மதியை தேடுவீர்கள். சொத்து சம்பந்தமான ஏதேனும் நல்ல வாய்ப்பும் கிடைக்கலாம். தாயாருடன் செலவிடும் நேரம் லாபத்தையோ அல்லது ஆசீர்வாதத்தையோ பெற்றுத்தரும். மேலும் டிசம்பர் 6ஆம் தேதி நடக்கும் புதன் பெயர்ச்சி நீண்ட தூர பயணம் அல்லது ஏதேனும் ஆன்மீக திட்டத்துக்கான அறிகுறியை காட்டுகிறது. இப்பொழுது மீனராசி இல்லத்தரசிகளை பற்றி பேசுவோம். அவர்களுக்கு இந்த 12 நாட்கள் கலவையான ஆனால் நேர்மறையான பலன்களை தரும். டிசம்பர் 5ஆம் தேதியிலிருந்தே குரு 4ஆம் வீட்டுக்கு வந்தவுடன் வீட்டின் சூழல் அமைதியாகவும் தெய்வீகமாகவும் லேசாகவும் உணரப்படும். கடந்த நாட்களின் மன அழுத்தம் குறையும். வீட்டை அலங்கரிப்பதற்கான உத்வேகம் கிடைக்கும். டிசம்பர் 7 சங்கடஹர சதுர்த்தி அன்று வீட்டில் பூஜை அல்லது ஏதேனும் ஆன்மீக நிகழ்ச்சி நடத்துவது சுபமாக இருக்கும். ஆனால் பட்ஜெட் மற்றும் சேமிப்பில் சிறிது எச்சரிக்கை தேவை. டிசம்பர் 3 மாலை கபட யோகம் உருளாவதால் அந்த நேரத்தில் யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம் மற்றும் பணத்தை பற்றி வீட்டில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். டிசம்பர் 10 மற்றும் 11 ஆரோக்கியத்தின் அடிப்படையில் சற்று சவாலாக இருக்கலாம். சந்திரனும் கேதுவும் 6ஆம் வீட்டில் இருப்பதால் இடுப்பு அல்லது கால்வலி ஏற்படலாம் மற்றும் வீட்டு வேலைகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வேலை ஆட்கள் விடுப்பு எடுக்கலாம். இப்போது மிக முக்கியமான நாளுக்கு வருவோம். டிசம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி இரவு 10:30 மணிக்கு கஜகேசரி யோகம் மற்றும் செவ்வாய் 10ஆம் வீட்டில் நுழைவது. இவை மூன்றும் இணைந்து இந்நாளை ஒரு கேம் சேஞ்சர் மாற்றுகின்றன. வேலை பளு அதிகரிக்கும். ஆனால் பெரிய இலக்குகளை அடைவதற்கான சக்தியை செவ்வாய் உங்களுக்கு தருவார். ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். கோபப்படக்கூடாது. அந்த ஆற்றலை சரியான திசையில் செலுத்த வேண்டும். டிசம்பர் 8 மற்றும் 9 ஆகிய தேதிகளில் சந்திரன் 5ஆம் வீட்டில் இருப்பார். இது கல்வி, குழந்தைகள் மற்றும் ஷேர் மார்க்கெட்டுக்கான வீடு. மாணவர்களுக்கு இந்த நாட்கள் அற்புதமாக இருக்கும். நினைவாற்றல் கூர்மையாகும். கற்கும் திறன் அதிகரிக்கும். ஷேர் மார்க்கெட்டில் டிசம்பர் 10 மற்றும் 11 கற்றுக்கொள்வதற்கான நாட்கள் மட்டுமே.
கண்மூடித்தனமாக முதலீடு செய்ய வேண்டாம். சந்திரனின் நிலை உங்கள் உள்ளுணர்வை, இன்ட்யூஷன் அதிகரிக்கும். இதனால் சந்தையின் போக்கை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இதே காலகட்டத்தில் ஆரோக்கியம் மற்றும் கடன் விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்கள். சந்திரன் மற்றும் கேதுவின் சேர்க்கை இழப்பு மற்றும் பிரச்சனைகளுக்கான அறிகுறியாகும். டிசம்பர் 12 முதல் நிலைமை சீராகும். காலை 9 மணிக்கு மீண்டும் கஜகேசரி யோகம் உருவாகும் மற்றும் சந்திரன் கன்னி ராசியில் உங்கள் 7ஆம் வீட்டுக்கு வருவார். கடந்த கால மன அழுத்தம் மற்றும் உடல் நல பிரச்சனைகள் குறையும். இப்பொழுது கவனம் வாழ்க்கை துணை மற்றும் பிசினஸ் பார்ட்னர் மீது இருக்கும். 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் ஏற்பட்ட சண்டைகளை தீர்த்து கொள்ளவும் மன்னிப்பதற்கும் இது சரியான நேரம். டிசம்பர் 13ஆம் தேதியும் உறவுகள் மற்றும் ஒத்துழைப்பிற்கு அமைதியான நாளாக இருக்கும். இறுதியாக டிசம்பர் 14ஆம் கலவையான நாளாக இருக்கும். ஆனால் இரவில் சந்திரன் துலாம் ராசியில் 8ஆம் வீடு நுழைவார். டிசம்பர் 15ஆம் அன்று மன அழுத்தம் அதிகரிக்கலாம். ஏனெனில் 8ஆம் வீடு பயம் மற்றும் கவலையின் அடையாளமாகும். சூரியனும் இந்த நாளில் விருச்சிக ராசியை நிறைவு செய்கிறார். எனவே ஆற்றல் மாறுகிறது. இந்த நாளில் பெரிய முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். சாதாரணமாக அமைதியாக நாளை கடத்துங்கள். இந்த 12 நாட்களின் முக்கிய விதிகள். காதல் மற்றும் ரொமான்ஸுக்கு டிசம்பர் 4 சிறந்தது. வேலை, கரியர் மற்றும் அதிரடி நடவடிக்கைகளுக்கு டிசம்பர் 7க்கு பிறகு செவ்வாய் உதவுவார். சொத்து மற்றும் வீட்டிற்கு டிசம்பர் 5 மற்றும் 6 சுபமானவை. கற்றல் மற்றும் நிதி விஷயங்களுக்கு டிசம்பர் 8 மற்றும் 9 சிறந்தவை. எச்சரிக்கையாக இருங்கள். டிசம்பர் 3 மாலை கபட யோகம். டிசம்பர் 10 முதல் 11 ஆரோக்கியம் மற்றும் எதிரிகள் மீது கவனம் தேவை. மற்றும் டிசம்பர் 15 மன அழுத்தத்தை தவிர்க்க தியானம் மற்றும் நிதானம் அவசியம். மிகப்பெரிய அறிவுரை என்னவென்றால், செவ்வாய் உங்களை ஓடச் சொல்வார். ஆனால் குரு உங்களை வீட்டில் இருக்கச் சொல்வார். இந்த இரண்டிற்கும் இடையே சமநிலையை உருவாக்குங்கள். பகலில் வேலை செய்யுங்கள். மாலையில் குடும்பத்துக்கு நேரம் கொடுங்கள். 3 எளிய பரிகாரங்கள் உங்களுக்கு உதவும். 1. வேலை மற்றும் செவ்வாய்க்கு டிசம்பர் 7ஆம் தேதி முதல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அனுமன் கோவிலுக்கு செல்லுங்கள் அல்லது வீட்டில் அனுமன் சாலிசா படியுங்கள். இது உங்கள் வேலை பளுவை வெற்றியாக மாற்றும். 2. ஆரோக்கியம் மற்றும் கேதுவிற்கு டிசம்பர் 10 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் தெரு நாய்களுக்கு ரொட்டி அல்லது பிஸ்கட் கொடுங்கள். இது எதிரிகள் மற்றும் நோய்களிலிருந்து பாதுகாக்கும். மூன்றாவது, மன அழுத்தம் மற்றும் அஷ்டம சந்திரனுக்கு டிசம்பர் 15 அன்று காலையில் சிவபெருமானுக்கு தண்ணீர் சிறிது பால் கலந்து சமர்ப்பித்து ஓம் நம சிவாய் என்று ஜபிக்கவும். இது மன அமைதியை தரும். நண்பர்களே, இதுதான் மீன ராசியின் டிசம்பர் 3 முதல் 15 2025 வரையிலான சுருக்கமான பலன். கிரகங்கள் வெறும் அறிகுறிகளை மட்டுமே காட்டுகின்றன. சரியான திசையும் வெற்றியும் உங்கள் கர்மா மற்றும் பக்தியை பொறுத்தது.
இது மாற்றத்துக்கான நேரம். ஆனால் பயப்பட தேவையில்லை. மீன ராசி ஆகிய உங்கள் உள்ளுணர்வு உங்களுக்கு சரியான வழியை காட்டும். இந்த அலசல் உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் உங்கள் மீன ராசி நண்பர்களுடன் பகிரவும் ஷேர். டிசம்பர் 16க்கான ராசி பலனை தவறவிடாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் மற்றும் உங்கள் அன்புக்குரியவர்களின் நலனை பார்த்துக் கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவ்.